ஜெர்மனியில் உள்ள அனைவருக்கும் ஒரு புதிய தேசிய விடுமுறை வரவுள்ளது. அதாவது செப்டம்பர் 1ஆம் தேதியை தேசிய விடுமுறையாக மாற்ற பசுமை கட்சி விரும்புகிறது. இது 1939இல் இரண்டாம் உலகப் போரின் தொடக்கத்தை நினைவுகூரும் நாளாக இருப்பதோடு இந்த நாள் போர் எதிர்ப்பு நாள் என அழைக்கப்பட உள்ளது. இது அமைதியை குறிப்பதோடு கடந்த காலத்திலிருந்து கற்றுக்கொள்வதற்கான நாளாகவும் இருக்கும். இந்த விடுமுறையை ஐரோப்பா முழுவதும் கொண்டாட பசுமை கட்சியினர் விரும்புகின்றனர். இது வெறுமனே ஒரு விடுமுறையாக மட்டும் கருதாமல் அமைதியை பற்றி சிந்திப்பது மற்றும் பேசுவது பற்றியது என்று அவர்கள் கூறுகின்றனர். ஒவ்வொரு ஆண்டும் இந்த சிறப்பு நாளுக்கான முக்கிய நிகழ்வுகளை வேறு ஒரு நாடு நடத்தலாம். தற்போது ஜெர்மனியில் செப்டம்பர் 1ஆம் தேதி ஏற்கனவே போர் எதிர்ப்பு நாள் என்று அழைக்கப்படுகிறது. மேலும் இந்த நாள் கத்தோலிக்க திருச்சபையில் உலக அமைதி தினமாகவும் உள்ளது. செப்டம்பர் 21ஆம் தேதி உலக அமைதி தினத்தை ஐக்கிய நாடுகள் சபை கொண்டாடுகிறது. ஆனால் அது ஜெர்மனியில் அதிகாரப்பூர்வ விடுமுறை அல்ல. புதிய விடுமுறை விரைவாக நடைமுறைக்கு வருமா என்பது தெளிவாக தெரியவில்லை. மத்திய அரசு முதலில் அதனை ஒப்புக்கொள்ள வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது.